நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு எண்ணெய் ரெடி பண்ண போகிறோம். எதுக்குன்னா பேன் தொல்லை, பொடுகு நீங்கள் முடி கொட்டுதல் இதெல்லாம் நிறுத்துறதுக்காக சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு 200 ml, ஒரு புடி வேப்பிலை, ஒரு புடி செம்பருத்தி பூ, ஒரு புடி கறிவேப்பிலை, ஒரு புடி செம்பருத்தி தழை, இதையெல்லாம் வந்து முதல்ல மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணும்போது நம்ம மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம கவனமாக அரைங்க.
அரைச்சாச்சு. அந்த நாளத்தையும் செம்பருத்தி பூ, செம்பருத்தி தழை, கறிவேப்பிலை, வேப்பிலை. இப்போது எண்ணெய் சூடானதும் நம்ம எண்ணெயில் போட்டு கொஞ்சம் காய்ச்சிக்கலாம். போட்டாச்சு. கொஞ்சம் மிதமான இதுவில் எண்ணெய் தீய விடாமல் மிதமான இதில் கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும். அந்த இதுவெல்லாம் இறங்கட்டும். அப்புறமா ஒரு நாள் ஃபுல்லாக அதை அப்படியே வச்சுட்டு வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். தலைக்கு யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சிடுங்க. நல்லா அந்த சாறு இறங்கட்டும். அப்போ தான் வந்து நமக்கு அதனுடைய பொடுகு, ஹேர் ஃபால்ஸு, அப்புறம் பேன் தொல்லை இதெல்லாம் நீங்கும்.
காய்ச்சின எண்ணெயை ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கடாயிலே இருக்கட்டும்னு விட்டுட்டோம். இப்போ மறுநாள் கழித்து ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டி இந்த மாதிரி ஹேர் ஆயில் கிடைக்கும். இதை வந்து ஒரு மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. இது வந்து எதுவுமே கெமிக்கல் இல்லை, ப்யூரு, அதெல்லாம் நல்லாயிருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.